ஹாய்ங்க, அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி நைட்டு என்ன டின்னர் பார்க்கலாம். இன்றைக்கி கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வந்து கடையை போகிறோங்க. அது கிரேவி மாதிரி கத்திரிக்காயெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு தாளிச்சு விட்டுட்டேங்க. அதுக்குள்ளே 2 ஃபோன் வேறு வந்துருச்சு. கட் பண்ணிவிட்டு ஃபோன் பேசிட்டேன். இப்போ எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம் மிளகா போட்டுட்டு கருவேப்பிலை போட்டு இது நல்லா வதக்கிடலாம். இந்த அடுப்பில் முட்டை வேக வச்சுருக்கிறேன். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நான் வந்து 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. காலையிலேருந்து இன்றைக்கி பொங்கல் சாப்பிட்டு நாக்கெல்லாம் ஒரு மாதிரி ஆகிப்போச்சுங்க, மறுத்துருச்சு. அதனால் இப்போ கத்திரிக்காய் வந்து நல்லா ஒரு சுள்ளுன்னு கொஞ்சம் காரத்தில் வதக்கி சாப்பிட்லான்ட்டு கத்திரிக்காய் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். கத்திரிக்காய் நல்லா பரட்டி விட்டுக்கலாம். சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன், சீரகத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள். மஞ்சள்தூள் தீந்துருச்சு. வாங்க. இப்போ உப்பு போட்டுக்கலாம்.
இப்போ பெருங்காயத்தூள் கொஞ்சம், இப்போ நல்லா கொஞ்சம் வதங்கி வரட்டும். இப்போ கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ கத்திரிக்காய் நல்லா வேகட்டும். மூடி போட்டு கத்திரிக்காய் ஒரு 15 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்துச்சு. கொஞ்சம் உப்பு பத்தல, உப்பு போட்டுக்கலாம். நல்லா பரட்டி விட்டு கத்திரிக்காய் எடுத்து சின்ன அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ சாப்பாடு வச்சுக்கலாம்.
ஃப்ரீயாக இருக்கிறீங்களா? அன்னைக்கு கிறிஸ்மஸ்க்கோ நியூ இயர்க்கோ போய் நம்ம வந்து ராமர் கோயில் ஒரு ஒயிட் ஷர்ட் பார்த்தோம்ல, அது வாங்கிட்டீங்களா அங்கே?
இப்போ சூப்பரான கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. முட்டை வேக வச்சுட்டேன். முட்டை வேக வச்சுருக்கேன். சாப்பாடு விசில் வந்துருச்சு. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். எங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.